நமக்கு பாருங்கள், இது வந்து ஏற்காடு. இன்றைக்கி அடிக்கிற வெயிலில் ஏற்காட்டில் இருக்கிற எல்லா செடியுமே டெத்து ஆகிற கண்டிஷனில் இருக்குது. டெத்தே இல்லை, நிறைய செடி செத்து போயிடுச்சு. பெப்பரெல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே அவுட் ஆயிடுச்சு நிறைய. இங்கே பாருங்கள், காப்பி செடி எப்படி இருக்குது பாருங்கள். ஏற்காட்டில் எஸ்டேட்டில் தான் காப்பி சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ ட்ரையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மரத்தில் இருக்குது பாருங்கள் பெப்பர் கொடி சுத்தமாக காஞ்சி போச்சு, செடியே அவுட். அந்த அளவுக்கு வந்து இயற்கை வந்து அழிஞ்சு போச்சு. அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம இன்னும் நிறைய மரம் நடணும். எல்லா இடத்துலையுமே மரம் அதிகமாக நட்டுகிட்டே இருந்தீங்கன்னா தான் பூமியை ஓரளவுக்கு குளுமை குளிர்படுத்த முடியும். அப்போ தான் வந்து நிறைய மழையும் வர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம இருக்கிற மரத்தை ஃபுல்லாக வெட்டி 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 என்ன பண்ணுறோம், அதிக ஹீட்டை கொடுக்குறோம் நம்ம பூமிக்கு. ஸோ மழையே வரதில்லை மக்களே. பாருங்கள், நான் இதை ஏன் போடுறேன் அப்படின்னா, நான் நர்சரி பிஸ்னஸ் பண்ணுறது ரீசனே அது ஒரு ரீசன் கூட தான். சம்பாதிக்கிறன்றது ரெண்டாவது பிரச்சனை. நிறைய மக்களுக்கு செடியை கொடுத்து அதன் மூலம் மரம் நிறைய வளரணும் அப்படின்ற ரீசனுக்காக தான் மொத மொதல் நான் இதை ஆரம்பித்தது. நல்லா காலேஜில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதெல்லாம் வேலை வேலையை வேண்டான்னு விட்டுட்டு வந்து தான் அந்த நர்சரி பிஸ்னஸே ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா இயற்கைனா அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. ஸோ நான் அதில் தான் நிறைய டைம் பார்த்தீங்கன்னா நான் மேலே சும்மா இருந்தாலும் நம்ம ஏற்காடு மேலே வந்து வர ஆரம்பிச்சிடுவேன். வந்து பார்த்துட்டு இது மாதிரி எல்லாம் நிறைய வீடியோ எடுத்து அனுப்புவேன். பாருங்கள் எந்த அளவுக்கு காஞ்சி கருவாடை பாருங்கள். இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சில்னஸாக நீர் எப்போவுமே போயிட்டே இருக்கும். இதிலெல்லாம் தண்ணியாக போகும், அவ்வளோ சில்னஸாக இருக்கும். பிடிச்சி குடிக்கலாம் சம்டைம் ஒரு சில பிளேஸ்லலாம் அந்தளவுக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், மொத்தமும் எல்லா செடியும் டெத்து ஆகிட்டு மனிதனுடைய வாழ்க்கையே இல்லாத அளவுக்கு இருக்குது ஏற்காட்டில். எல்லாருமே ஏற்காடு மலையை தேடி ஓடி வருவாங்க. இப்போ மலையில் இருக்கிறவங்களாம் கீழே வீதிக்கு ஓடி வராங்கன்னா அவ்வளோ வெப்பம் அதிகமாக இருக்குது. குடிக்கிறதுக்கு எங்கேயுமே தண்ணி இல்லை. போர் போட்டாலும் நீங்கள் ரெண்டாயிரம் அடி இங்கே மேலே போட்டாலும் ஆயிரத்தி ஐநூறு அடி போட்டாலுமே ஃபுல்லாக வெறும் புகை மட்டும் தான் வருது. எங்கேயுமே ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாமல் இப்போ நிறைய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்காடு மலை மேலே இருக்கிற எல்லாமே கீழே வர ஆரம்பிச்சிட்டாங்க. வேலைக்கு வந்தவங்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா அந்த வாழ்வாதாரத்தை நம்பி வேலைக்கு வந்தவங்களாம் கூட இன்றைக்கி எல்லாருமே கீழே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வறட்சி அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, இதுக்கு இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய மரங்களை வைக்கணும் வீட்டுக்கிட்ட. ஒரு வீடுன்னு வந்துச்சுன்னா வீட்டை சுற்றி நிறைய மரம் வைங்க. ஜாதி கேரளா சைடெலாம் போனீங்கன்னா வீட்டை சுற்றி பத்து ஏழு ஜாதிக்காய் செடி வச்சுருப்பாங்க. ஜாதிக்காய் செடியெலாம் அவ்வளோ பசுமையாக கூலிங் தரும். அதனால் வந்து எல்லாருமே செடி வளர்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வத்தோடு வைங்க. நான் நர்சரி வச்சுருக்கிறதுக்காக நான் சொல்ல வரல. பூமியை வந்து குளுமைப்படுத்தணும்னு ஒரே ஒரு வழி மரங்களை வந்து நம்ம நிறைய வளர்க்குறது தான். அதை விட்டால் வேறு எந்த வழியும் முடியாது. எந்த சயின்ஸு எதுவுமே ஒன்றுமே எந்த டெக்னாலஜி ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இயற்கையை நம்ம காப்பாற்றினா மட்டும்தான் நம்ம நாட்டில் வந்து தொடர்ந்து மழை இருக்கும். குடிக்கிறதுக்கும் சரி, தண்ணியும் சரி, நம்ம பின்னாடி வர தலைமுறைக்குமே அதுதான் உதவும். இன்றைக்கி இதுக்கு போகிற போக்கில் போனீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி தலைமுறைக்கெல்லாம் தண்ணி எங்கே இருக்குதுன்னே தெரியாத போயிடும். இந்த குட்டி பையனுக்குலாம் எங்கெங்கே தண்ணி கிடைக்கும்? அதுக்கப்புறம் போகிற போக்கில் போகும்போது இந்த நிலைமை ரொம்ப நீடிச்சிச்சுன்னா ரொம்ப கஷ்டங்க.
அதனால் என்ன சொல்கிறேன்னா, எல்லாருமே மரத்தை வளர்க்குறதுக்கு ஆசைப்படுங்க. வீட்டுக்கு வீட்டுக்கு மரம் வைங்க, அதுதாங்க பெஸ்ட்டு. ஒரு வீட்டை வீடு கட்ட ஆரம்பிச்சினாலே மரம் நடுங்க. இல்லையா ஒரு குழந்த பிறக்குதா, அந்த குழந்தைக்குன்னு ஒரு பத்து மரம் வச்சு விட்ருங்க, அது பாட்டுக்கு வளருது. நம்ம எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் தனியாக சம்பாதிக்க வேண்டிய வேணாம். அது பூமிக்கும் கூலிங்கும் தருது, ஃப்யூச்சரில் பசங்களுக்கு நல்ல இன்கமும் கொடுக்கும். ஸோ அதனால் எல்லாருமே மரத்தை வளர்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வத்தோட குழந்தைங்களுக்கு இப்போவே நீங்கள் சொல்லிக் கொடுங்க எல்லாம் மரம் வைக்கிறதுக்கு. Okay, thank you.